வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொள்ளிடம் மக்கள் திலகம் பாரத ரத்னா டாக்டர் எம்.ஜி.ஆர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கொள்ளிடம் கடைவீதியில் அமைந்துள்ள புரட்சித் தலைவரின் திருவுருவ சிலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சிறப்பான முறையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விழாவிற்கு கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் நற்குணன் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பவுன்ராஜ் அவர்கள் முன்னிலை ஏற்று எம்.ஜி.ஆர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பி வி பாரதி, மாவட்ட கழக அவைத் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சக்தி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரமோகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், கொள்ளிடம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் நாகரத்தினம், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் ஆனந்த நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் முனைவர் மாதானம் சத்தியமூர்த்தி, ராஜேந்திரன் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை, ஒன்றிய கழக அவை தலைவர்கள் மற்றும் மாவட்ட, ஒன்றிய மற்றும் ஊராட்சி கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.